يطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நம்ம எல்லா முஃமின்களாகவும் முஸ்லிம்களாகவும் படைத்து அருள் புரிந்தானே அந்த அல்லாஹிற்கே எல்லா புகழும் உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. மேலும் அல்லாஹ்வை பற்றி பேசக்கூடிய, அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய இது போன்ற அற்புதமான சபைகளிலே நம்ம எல்லாம் ஒன்று சேர்த்தானே அந்த அல்லாஹிற்கே எல்லா புகழும் உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் நம்மை நேசிக்கிறான், நம்மை விரும்புகின்றான், நம்மீது பிரியம் வைத்திருக்கிறான் என்பதற்கு அடையாளமே நல்லடியார்கள் பெரியோர்களை நாம் சந்திக்கக்கூடிய பாக்கியம் கிடைப்பது, அவர்களுடைய உரையாடல்களை அவர்களிடத்திலே பேசக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் நமக்கு தருவதே அல்லாஹ் நம்மளை ரொம்ப நேசிக்கிறான் என்பதற்கு அடையாளம். அவங்க நமக்கு முன்னாடி உட்கார்ந்துருக்கிறாங்க, அவர்களிடத்திலே பேசுகிறார்கள் என்பதே அல்லாஹ் நம்மை நேசிக்கிறான், விரும்புகின்றான் என்பதற்கு அடையாளம். இது போன்ற பயான் நிகழ்ச்சிகள், இது போன்ற மார்க்க உபன்யாசங்கள் செய்யக்கூடிய நிகழ்ச்சிகள், இதுதான் இன்றைய காலத்திலே பொதுமக்களிடத்தில் ஈமானை பாதுகாக்கும். ஈமானை பாதுகாக்கக்கூடியது இதுவைகள் தான். அல்லாஹ் ரசூலை பற்றி ஒரு 4-5 விஷயம் ஜும்மா மேடைகளிலே உலமாக்கள் பேசுகிறாங்க, இந்த பயான் நிகழ்ச்சிகளில் உலமாக்கள் பேசுகிறாங்களா இல்லையா? இதுதான் நம்முடைய ஈமானை இன்றைக்கு பாதுகாத்து கொண்டிருக்கிறது. நம்ம முஃமின் சொல்கிறதுக்கு ரொம்ப ஒரு தகுதியான ஒன்றாக இந்த பயான் நிகழ்ச்சிகள் இருந்துகிட்ருக்கு. ஷேഖ் நாயகம் அவர்களுடைய ஒரு மாணவி ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க ஒரு 30-40 வயது உரியவர்கள், அமெரிக்காவில் இருக்கிறாங்க. அவர்கள் ஹஸ்ரத்திட்ட ஃபோன் அடித்து சொன்னாங்க, இங்கே தமிழ்நாட்டுடைய கலாச்சாரங்கள் இங்கே இல்லை, நான் எனக்கு ட்ரெஸ்ஸு சேலை எடுக்கிறதா இருந்தால் கூட இந்தியாவில இருந்தால் எனக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகளிலே இன்றைக்கு என்னுடைய கல்பில் ஈமான் ஒட்டி இருக்கு அப்படின்னு சொன்னால் உங்கள் பயான்கள் யூடியூப்பில் வருது, அதை கேட்டுட்டு தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், ஈமான் நான் முஃமினின்ற உணர்வு அப்போ தான் எனக்கு ஏற்படுது என்று சொல்லி காட்டினாங்க. அப்போ இது போன்ற பயான் நிகழ்வுகள் நம்முடைய ஈமானை பாதுகாக்கக்கூடியது. இது நம்முடைய நற்காரியங்களை ஏவி தீய காரியங்களை செய்யக்கூடிய தடுக்கக்கூடிய அந்த கூட்டத்தினர்கள் இருக்கும் காலமெல்லாம் அல்லாஹுடைய ரஹ்மத் நம்ம மேலே இருந்துக்கிட்டே இருக்கும். பனி இஸ்ரவேலர்களில் ஒரு சம்பவம் நடக்குது. அல்லாஹு தஆலா பனி இஸ்ரவேலர்களுக்கு, நமக்கு எப்படி ஜும்மாவுடைய நாள் இபாதத்துடைய வணக்க வழிபாடுகளுடைய நாளோ, பனி இஸ்ரவேலர்களுக்கு சனிக்கிழமை அல்லாஹு தஆலா கொடுத்துருந்தான். சனிக்கிழமை முழுமையாக காலையில் ஃபஜ்ர்லேருந்து இஷா வரைக்கும், காலையிலிருந்து மாலை வரை பள்ளிவாசல்ல தான் இருக்கணும், இபாதாத்துகள் தான் செய்யணும், வியாபாரங்கள் செய்கிறது ஹராம், அல்லாஹ் தடுத்துட்டான்.
அவர்கள் சனிக்கிழமை முழுவதும், நமக்கு வந்து ஜும்மாவில் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் தான், அவர்களுக்கு சனிக்கிழமை 24 மணி நேரமும் பள்ளிவாசல் இருந்தாகணும், வணக்க வழிபாடுகளை செஞ்சாகணும். அந்த மாதிரி அல்லாஹ் தாலா அவங்களுக்கு ரொம்ப கண்டிஷன் போட்டு வச்சுருந்தான். அவர்கள் எல்லோரும் அந்த பகுதியில் வாழக்கூடியவர்கள் எல்லாம் மீன் வியாபாரம், அதை கடலில் போய் மீன் பிடிச்சிட்டு வந்து அதை விற்று அதில் தான் வாழ்க்கை பொழப்பு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் சனிக்கிழமை அன்னைக்கு வியாபாரம் செய்வது மீன் பிடிக்கிறதுலாம் நல்லா தடுத்துருந்தான். பார்த்தா கடலுடைய ஓரப்பகுதிகளில் மீன்லாம் வாயை திறந்துட்டு என்னையை பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லா மீனும் வந்து நிற்குது. ஞாயிற்றுக்கிழமை போனால் எல்லா மீனும் நடுக்கடலுக்கு போயிடுது. சனிக்கிழமை பார்த்தா எல்லா மீனும் கரையில் நிற்குது, கையை விட்டு பிடிச்சிடலாம் அந்த மாதிரி நிற்கிது. போட்டும் தேவையில்லை, வலையும் தேவையில்லை. அதே ஞாயிற்றுக்கிழமை எடுத்து போனால் நடுக்கடலில் போய் கஷ்டப்பட்டு பிடிச்சிட்டு வர வேண்டியதாக இருக்குது. உடனே அங்கே இருந்த ஒரு சில பேர் பேசினாங்க, நம்ம என்ன செய்யலாம், கடலுக்கு பக்கத்தில் ஒரு குளம் மாதிரி நோண்டி வச்சுருவோம், சனிக்கிழமை போய் மீன் பிடிக்கிறது தான் நல்லா தடைன்னு சொன்னால் அந்த கடலில் இருக்கிற தண்ணியை குளத்துக்குள்ளே தள்ளி விட்டுறலாம், எல்லா மீனும் உள்ளே வந்துடும், ஞாயிற்றுக்கிழமை போய் மீன் பிடிச்சிக்கலாம்ல அப்படின்னு பேசினாங்க. ஒரு சில பேர் பேசினாங்க, அதே மாதிரி செஞ்சாங்க. இந்த இரண்டாவது அதே ஊரை சார்ந்த ஒரு சில பேர் வந்து இதெல்லாம் ஹராம்பா, எல்லாம் தடுத்துட்டான்ப்பா, மீன் பிடிக்கக்கூடாதுன்னு நல்லா சொல்லிட்டான், மீன் பிடிக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லி தடுத்தாங்க. மூன்றாவது ஒரு கூட்டத்தார்கள் இருந்தாங்க. அவங்க மீன் பிடிக்கவும் இல்லை, மீன் பிடிக்கிறத தடுக்கவும் இல்லை. நேராக இந்த தடுத்துட்டு இருந்தாங்களா இல்லையா, அவங்கள்ட்ட போனாங்க. லிம தஇலூன கௌமன் இல்லா, ஏன் அவர்களிடத்திலே பயானம் செஞ்சுட்டு உட்காந்துருக்கீங்க, ஏன் உபதேசம் செய்கிறீர்கள் அவர்களுக்கு? அல்லாஹு முஹ்லிகுஹும் அவ் முஅஸிபுஹும் அஸாபன் ஷதீதா, அல்லாஹ் அவங்கள தண்டிச்சிருவான், அவங்க செஞ்ச பாவத்துக்கு அல்லாஹ் தண்டிப்பான், நீங்கள் ஏன் போய் தடுத்துட்டு இருக்கிறீங்க என்று கேட்டாங்க. அப்போ அந்த தடுத்து கொண்டிருந்த அந்த நபர்கள், அந்த நல்லடியார்கள் சொன்னாங்க, லிமத காலு மஅதிரத்தன் இலா ரப்பிக்கும், அல்லாஹ்விடத்திலே சாக்கு போக்கு சொல்லுவதற்காக வேண்டியும் அவர்கள் தக்வாவுடையவர்களாக திருந்த வேண்டும் என்பதற்காக வேண்டியும் என்று சொன்னாங்க. அவர்கள் மீன் பிடித்தார்கள், ஒரு கூட்டத்தார்கள் தடுத்தார்கள், ஒரு கூட்டத்தார்கள் மீனும் பிடிக்கல, தடுக்காமையும் உள்ள நேராக போய் பள்ளிவாசலில் தொழுதுட்டு இருந்தாங்க சனிக்கிழமை முழுவதும். அல்லாஹுடைய அதாப் வந்துச்சு. வந்தால் மீன் பிடித்தவர்கள் அத்தனை பேருடைய முகங்களை அல்லாஹு தாலா பன்றியின் முகமாக மாற்றிவிட்டான். மீன் பிடிச்சதை தடுத்தாங்களா இல்லையா, அவங்கள அல்லாஹு தாலா விட்டுட்டான். தடுக்காம பள்ளிவாசல்ல போய் தொழுதுட்டு இருந்தாங்களா இல்லையா, அவர்கள் முகங்களை அல்லாஹ் குரங்குகளாக மாற்றிவிட்டான். இவ பாருங்க, இவர்கள் பள்ளியிலே நின்று தொழுது கொண்டிருந்தார்கள், வணக்க வழிபாடுகள் செய்து கொண்டிருந்தார்கள், அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருந்தார்கள். ஆனால் உன் சகோதரன் உன் பக்கத்திலே நின்று தொழுகக்கூடிய ஒரு முஃமின் பாவம் செய்து கொண்டிருக்கிறான் என்று தெரிந்தால் தடுத்து நிறுத்துவது ஒவ்வொரு முஃமின் மேலே கடமை. அது செய்யவில்லை என்றால் அல்லாஹ்வுடைய அதாபு கிடைக்குது. இது போன்ற பயான் நிகழ்ச்சிகள் எல்லாம் அதற்காக வேண்டி ஏற்பாடு செய்யப்பட்டது தான். இல்லை என்றால் இந்த ஊர் ஆலிமை அல்லாஹ் கேட்பான், ஏன் இந்த கூட்டத்தார் இந்த தவறு செஞ்சுட்டு இருந்தாங்களே, ஏன் தடுத்து நிறுத்தவில்லை கேட்பான்.
இப்போ ஹஸரத் என்ன செய்வாங்க? நான் பயான் நிகழ்ச்சிகளை நடத்தினேன், அதற்கான ஏற்பாடுகளை செய்தேன் என்று அல்லாஹ்விடத்தே சாக்கு போக்கு சொல்ல முடியும். காலு மஅதிரத்தன் இலா ரப்பிக்கும். அல்லாட சாக்கு, யாரெல்லாம் பயானுக்கு நான் கூப்பிட்டேன், யாரும் வரல, அல்ல நான் என்ன செய்யறது ரப்பின்னு அல்லாட சாக்கு சொல்லிடலாம். வல அல்லஹும் யத்தகூன், இன்னும் நீங்கள் திருந்தி தௌபா செஞ்சு அல்லாஹ் நல்லடியார்களாக வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இந்த பயான் நிகழ்ச்சிகள் எல்லாம். இப்போ அன்பர்களே, நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். இது போன்ற பயான் நிகழ்ச்சிகளில் முடிஞ்ச அளவுக்கு உடனே வரணும். இன்னும் சொல்லப்போனால் இது போன்ற பயான் அல்லாஹை பற்றி பேசக்கூடிய நிகழ்வுகளில் நம்ம உட்கார்ந்த இடத்துல இருந்து அரிசு வரைக்கும் மலக்குமார்கள் வந்துடுறாங்க. நம்ம வர்றோமோ இல்லையோ, அப்படியே ஒருத்தவங்களுக்கு மேலே ஒருத்தவங்க, ஒருத்தவங்களுக்கு மேலே ஒருத்தவங்கன்னு சொல்லி அரிசு வரைக்கும் கூட்டம் நிற்குமா. அப்போ அல்லாஹ் தாலா அந்த மலக்குமாரில் ஏன் இவ்வளோ கூட்டமாக இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அவர்கள் சொல்லுவார்கள், யாருமே உன்னை பற்றி ஒரு சில பேர் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்படியா? அந்த நல்லடியார்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க? உன்ட சொர்க்கத்தை கேட்குறாங்க. அல்லாஹ் அப்படியே நான் சொர்க்கத்தை கொடுத்தேன்னு சொல்லிருங்க. வேற என்ன, எதை விட்டும் பாதுகாவல் தேடுகிறார்கள்? நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுறாங்க. ரப்பே, நரகத்தை விட்டு அவர்களை பாதுகாத்து விட்டேன் என்று சொல்லிவிடுங்கள் என்று அல்லாஹ் அந்த மலக்குமாக இடத்துல சொல்கிறான். அப்போ அன்பர்களே, இது போன்ற நல்ல காரியங்களிலே உதவி செய்வதற்கும் அதற்காக ஒத்துழைப்பு தருவதற்கும் அல்லாஹ் தாலா நல்லடியார்களை கண்ணியப்படுத்துவதற்கும் அல்லாஹ் நமக்கு வாய்ப்பளிப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.